தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். 26ஆம் தேதி மே மாதம் மாலை 6:15 மணி அளவில் இந்த ஒரு பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் மேற்கு மாவட்டங்களான கோவை மாவட்டம், நீலகிரி, அதே போல் தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலான ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. ஆங்காங்கே இல்லாமல் ஒரு பரவலான மிதமான முதல் சற்றே கனமழை வரைக்கும் பதிவாகிட்டு இருக்குது. தற்போது வரைக்கும் ஒரு பெரும்பாலான இடங்களில் ஒரு மிதமான மழை மட்டும்தான் பதிவாகியிருக்கு. வால்பாறை உட்பட நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் வங்கக்கடலில் நாளைக்கு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகப் போகிறது. தற்போது காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறப் போகிறது. இதனால் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மேற்கு மாவட்டங்களில் இன்னும் மழை தீவிரமடையும். இது எத்தனை நாட்களுக்கு இருக்க போகுது, இந்த மழை இன்னும் எத்தனை நாட்கள் தொடரும், இந்த மழையினால் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறுங்கிற ஒரு முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தான் ஒரு மேற்கத்திய காற்று, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமாக இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். பெரும்பாலான இடங்களில் உயர்மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. நீங்கள் வந்து இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். தமிழ்நாடு முழுக்க உயர்மேகங்களால் கவர் ஆகியிருக்கு. நம்ம சூரிய ஒளி இல்லாமல் ஒரு டெம்பரேச்சர் நார்மல் அபோவ் நார்மல் வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் ஒரு அதை விட கம்மியாக இயல்பை விட குறைவான வெப்பநிலை தான் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பதிவாகிட்டு இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவலாஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதி ஒரு 35 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகியிருக்கு. அவலாஞ்சி மட்டும் இல்லை, எமரால்டு, கூடலூர், அதே போல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை தீவிரமாக பெஞ்சிருக்கு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு இன்னும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற வேற இருக்குது. இது இன்னும் வலுப்பெற்றுச்சுன்னா இன்னும் அந்த ஒரு காற்றோடைய ஈர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும். குறிப்பிட்ட சில இடங்களில் இந்த பொள்ளாச்சி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகக்கூடும். ஏன்னா அந்த பாலக்காடு கணவாய் வழியாக அந்த ஒரு காற்றோட ஈர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடும். நீங்கள் அந்த ஒரு காற்று வரைபடத்தில் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இந்த பாலக்காடு கணவாய் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மலை இடைப்பட்ட பகுதியில் அதிகமான தென்மேற்கு பருவக்காற்றோடைய தீவிரம் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இதன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டில் வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேற்கு மாவட்டங்கள் கூடுதலாக மழை பெறும். கொங்கு மாவட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் லேசான மழை மட்டும் பெறக்கூடும். இனி எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். மிக கனமழை முதல் அதிக கனமழை பெறக்கூடிய இடங்கள் பார்க்கும்போது அவலாஞ்சி, வால்பாறை, உதகமண்டலம், கோத்தகிரி, ஆனைமலை, செம்மேடு, ஆழியார், கூடலூர், செங்கோட்டை, பேச்சிப்பாறை, குளச்சல், இரணியல் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை முதல் அதிக கனமழை அடுத்த ஒரு வாரத்திற்கு, இன்னிலிருந்து ஒரு வாரத்திற்கு இருக்க பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த அவலாஞ்சி, வால்பாறைனா தினசரி வந்து பார்த்திங்கன்னா கனமழை கன முதல் மிக கனமழை பதிவாகும். ஒரு சில நாட்கள் அதி கனமழை 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர்னு அந்த ரேஞ்சில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக அதாவது அந்த மேற்கு மாவட்டங்கள் அந்த மலைப்பகுதிகளை ஒட்டி அதுக்கு அடுத்ததாக இந்த பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், குன்னூர், போடிநாயக்கனூர், கம்பம், கடையநல்லூர், பாபநாசம், ஆரல்வாய்மொழி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கேட்டகரியில் வைக்கலாம். அதாவது கன முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் வந்து பதிவாகலாம். இந்த ரீஜன் வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து அதாவது 27ஆம் தேதி 28ஆம் தேதி இந்த 2 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஒரு காற்று வரைபடத்தில் காமிச்சிருக்க மாதிரி உங்களுக்கு தெரிய வரும். அதாவது இந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளைக்கு 27ஆம் தேதி உருவெடுக்குது. இது உருவெடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வலுவான காற்றை பாலக்காடு கணவாய் கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியிலேருந்து இருக்கும்போது அந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு இருக்கக்கூடியது நாளைக்கு அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் இந்த பொள்ளாச்சி, இந்த மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல மழை பதிவாகிற வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அவினாசி சரௌண்டிங்கிலும் ஓரளவுக்கு நாளையிலேருந்து நல்ல மழை பதிவாகக்கூடும். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோவை, தேனி, சின்னமனூர், வத்தலகுண்டு, பெரியகுளம், உடுமலைப்பேட்டை, வள்ளியூர், ராதாபுரம், போடிநாயக்கனூர், பல்லடம், திருப்பூர், தாராபுரம், திண்டுக்கல். இந்த திண்டுக்கல் மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கணும்னா திண்டுக்கல் மாவட்டம் அந்த கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று காரணமாக இந்த கொடைக்கானல், திண்டுக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிதமான முதல் கனமழை வரைக்கும் நல்லா பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை தாண்டி நம்ம இந்த போடிநாயக்கனூர், கோவை மாவட்டத்திலாம் நேற்றுலேருந்து மழை ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மிதமான மழை இந்த தொடர்ந்து ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்டர் 4 சென்டிமீட்டர் பதிவானுச்சுனாலே அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணோம்னா இந்த ஒரு வாரத்துக்கே ஒரு 20 சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை அளவுகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாங்களே. கோவை மாவட்டத்துக்கும் நல்ல மழை இருக்குது. பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 சென்டிமீட்டர் 7 சென்டிமீட்டர் பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் பதிவாகக்கூடும். ஈரோடு மாவட்டத்திலையும் சத்தியமங்கலம் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் ஈரோடு, அதனை பவானி இந்த ரீஜன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சத்தியமங்கலம் அந்த ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள்லையும் சீசனால் ஓரளவுக்கு மழை கிடைக்கக்கூடிய இடங்களாக அதுவும் இருக்குது. இதை தாண்டி நம்ம நாகர்கோவில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு மேலே நகர நகர இந்த கன்னியாகுமரி வழியாக காற்றுடைய ஊடுருவல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இந்த வாரம் ஒரு 28, 29 ஒரு அதி கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மேற்கு மாவட்டங்கள் அவலாஞ்சி, வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டம், அதே போல் நம்மளுடைய தென்காசி இந்த மாவட்ட நண்பர்கள் இந்த மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சாயில் மாய்ச்சர்னு சொல்லுவாங்க, அதாவது மண்ணோட ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். எஞ்சிய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் அனைத்து இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான தூறல் மழை தொடர்ந்து பெய்யும். அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வெப்பநிலை நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா அந்தளவுக்கு வெப்பமானது இயல்பை விட குறைவாக தான் பதிவாகும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதை தாண்டி இந்த ஒரு மழையானது இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடும். இந்த ஜூன் மாதம் முதல் வாரம் ஒரு 3 நாட்களுக்கு மழை இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் 23, 25 வரைக்கும் பெருசாக நம்ம வந்து மழை எதிர்பார்க்க முடியாது. தென்மேற்கு பருவமழை, அதாவது பருவமழையினால் பருவக்காற்றோட தீவிரம் குறைந்து காணப்படும். இந்த காலகட்டங்களில் வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டுக்கு உண்டு. அது எப்படிங்கிறத பின்னாடி அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரி போஸ்ட் பண்ணுற வீடியோலாம் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கும் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.